ஹாய்ங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எங்கள் வீட்டுக்காரர் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காரு, உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. கோயிலுக்கு போயிட்டு எங்களுக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னு காமிக்கிறேன் பாருங்கள். பாப்பாவுக்கு ஒரு பென்சிலும் ரப்பரும் இருக்கிற மாதிரி ஒரு பென்சில் வாங்கிட்டு வந்திருக்காங்க. கலர் கலராக இருக்கிற மாதிரி பேண்ட் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு சீப்பு வாங்கிட்டு வந்திருக்காங்க. எனக்கு ஒரு வளையல் வாங்கிட்டு வந்திருக்காங்க, க்ரீன் கலரில் கண்ணாடி வளையலுங்க. கிளிப்பு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் கிளிப் வாங்கிட்டு வந்திருக்காங்க. டிசைன் போட்டு வாங்கிட்டு வந்திருக்கா அப்படிங்க. நெயில் பாலிஷ் மெரூன் கலரில் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. பெரிய பாப்பாவுக்கு வளையலுங்க. குட்டி பாப்பாவுக்கு வளையல் வாங்கிட்டு வந்திருக்கா அப்படிங்க. கலர் கலராக போட்டு இருக்கிற மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு வாங்கிட்டு வந்திருக்கா அப்படிங்க. இந்த ஒயர் வச்ச பாக்ஸ் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த க்ரீன் கலரில் லாரி ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. ரெட் கலரில் லாரி ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த க்ரீன் கலர் லாரி இன்னொன்று வாங்கிட்டு வந்தாங்க என் தங்கச்சி பையனுக்கு. அவன் காலையில் வந்தான், கொடுத்து விட்டேங்க. நேந்திர சிப்ஸ் வாங்கிட்டு வந்தா அப்படிங்க. பேரிச்சம்பழம், ஒயிட் கலரில் இருக்கிற மிட்டாய் வாங்கிட்டு வந்தா அப்படிங்க. பஞ்சாமிர்தங்க, அல்வா வாங்கிட்டு வந்தாங்க. சிப்ஸ் எல்லாம் ஆல்ரெடி கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டேங்க. அது போக தாங்க இது. ஆப்பிள் வாங்கிட்டு வந்த அப்படிங்க. மாதுளம்பழம், ஆரஞ்சு, இந்த மூணு ஃப்ரூட்ஸும் வாங்கிட்டு வந்தாங்க. கோவில் பிரசாதம், ஸ்நாக்ஸு, பழங்க எல்லாமே ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டு போக மீதந்தாங்க இதெல்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.